பெண்களுக்கு தேவையான பெண்ணுரிமை படமா வீரத்தமிழச்சி படம் மிக சிறப்பாக வந்திருக்கு. அது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பாக அந்த படக்குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்
பெண்களுக்கு எப்படியெல்லாம் மரியாதை கெட்டு போகுது, பெண்களை எப்படியெல்லாம் நம் மக்கள் அந்த சில பேர் ஏமாத்துறாங்க, இதை பற்றி தெளிவாக படம் எடுத்துருக்காரு இயக்குனர். சூப்பராக இருக்குது.
படம் நல்லா தான் இருக்கு. படம் நல்லா இருந்துச்சு.
இப்போ இருக்கிற பெண்கள்லாம் வெளியே போக சில பேர் தயக்கப்பட்ட பெண்கள்லாம் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இந்த படத்தை பார்க்கும்போது பெண்களுக்கு வந்து ஒரு சின்ன கண்டிப்பாக வெளியே வரும்போது கண்டிப்பாக தைரியம் வரும். இப்போ
விழிப்புணர்வான படம், நல்ல ப படம், அருமையான படம். நான் எல்லாருமே பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம். நேற்று கூட நான் வந்து பார்த்துட்டு போனேன். அதனால திரும்பி இன்றைக்கி எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் எல்லாருடைய எங்களுடைய ஃபேமிலியோடு எல்லோரும் வந்து பார்த்தோம். நல்ல ஒரு விழிப்புணர்வு படம்.
குற்றங்கள் நிறையா நடக்குது, அதை பற்றி சொல்லியிருக்காங்க. படம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
இளம் தலைமுறை பெண்கள் முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா அவங்க படிக்கிற இடத்துல, வேலைக்கு போகிற இடத்துல நடக்கிற அவலங்களை அந்த படத்தில் இயக்குனர் தெளிவாக வெளிப்படுத்தியிருக்காரு.